பிரேசில் நாட்டில் ஒரு கிராமத்தில் இருந்த பழைய தேவாலயத்தின் சுவர்களும் கூரையும் மிகவும் பழுதடைந்து இடிந்துவிடும் நிலையில் இருந்தது. ஒரு ஞாயிறு ஆராதனையில் போதகர், நாம் ஆலயத்தை செப்பனிடும் பணிக்கு நம்மிடம் போதிய பண வசதி இல்லை, எனவே அதற்கு தேவையான பணத்தை நாம் சேர்ப்பதற்கான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளேன். உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை. அந்த குறிப்பிட்ட நாளில் சம்பளம் வாங்குபவர்கள் பணமாகவும், தொழில் செய்கிறவர்கள் தங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் ஆலயத்தில் காணிக்கையாக கொண்டு வந்து வைத்தால் பொருட்களை நாம் ஏலம் விட்டு அதன் மூலமாக வரும் வருமானத்தை இந்த பணிக்காக சேர்த்துக் கொள்ளலாம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு ஏற்ற பொருட்களை கொண்டு வாருங்கள் என்று அறிவிப்பு கொடுத்தார். போதகர் குறிப்பிட்ட அந்த நாளும் வந்தது. ஆடை வியாபாரம் செய்கிறவர்கள் ஆடைகளை கொண்டு வந்தார்கள், காய்கறி வியாபாரம் செய்கிறவர்கள் காய்கறிகளை கொண்டு வந்தார்கள், மற்ற வீடு கட்டுவதற்கான பொருட்களை விற்பனை செய்கிறவர்கள் அப்படிப்பட்ட பொருட்களை கொண்டு வந்தார்கள். மாத சம்பளம் வாங்குபவர்கள் பணத்தை கொண்டு வந்து படைத்தார்கள். ஆலய ஆராதனை முடிந்தவுடன் வெளியே வந்த அத்தனை பேருக்கும் பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் எல்லா பொருட்களின் மத்தியிலும் ஒரு சவப்பெட்டியும் இருந்தது. நம்முடைய சபையில் யார் மரித்து போனார்கள் என்று யோசித்து பார்த்து கொண்டிருந்த பொழுதுதான் அது திறந்திருப்பதையும் அது புதிது என்பதையும் கண்டுகொண்டார்கள். பின்னர் அதை கொண்டு வந்தது சபையில் உள்ள ஒரு ஆசாரி என்றும் அவருடைய தொழிலே சவப்பெட்டி செய்வதுதான் என்பதையும் புரிந்து கொண்டார்கள். ஏல நேரம் வந்தது. எல்லா பொருட்களும் ஏலமிடப்பட்டன. திடீரென்று ஒரு முதியவர் எழுந்து நின்று, அந்த சவப்பெட்டியை 15,000 ரூபாய்க்கு நான் எடுத்துக்கொள்கிறேன், அதை போதகருக்கு அன்பாக கொடுக்கிறேன் என்றார். உடனே போதகர் எழுந்து, நான் அதை 30,000 ரூபாய்க்கு ஏலம் எடுக்கிறேன், அதை நம்முடைய செயலாளர் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறேன் என்றார். துடிதுடித்து போன செயலாளர், அதை 50,000 ரூபாய்க்கு நான் ஏலம் எடுக்கிறேன், மேலும் அதை சபை ஊழியருக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார். இப்படி சபை கமிட்டி அங்கத்தினர் ஒவ்வொருவரும் ஒரு பெரும் தொகையை கொடுப்பதாக சொல்லி மற்றும் ஒருவருக்கு பரிசளிப்பதாக சொன்னார்கள். பின்னர் சபையில் உள்ள செல்வந்தர் ஒருவர் அதை 3 லட்சம் ரூபாய்க்கு தான் எடுத்துக்கொள்வதாக சொல்லி அந்த சவப்பெட்டி செய்யும் ஆசாரிக்கே அன்பளிப்பாக கொடுப்பதாகவும் கூறினார். ஆசாரி அதை அன்போடு ஏற்றுக்கொண்டு தன்னுடைய கடைக்கு எடுத்துச் சென்றார். அந்த ஆசாரியை கேவலமாக பார்த்த அனைவருடைய உள்ளத்திலும் ஆச்சரியம் பொங்கியது. இந்த சாதாரண ஆசாரியை எவ்வளவு கேவலமாக நினைத்தோம், ஆனால் இவர் மூலமாகத்தான் பெரும் தொகை ஆலயத்திற்கு சேர்ந்திருக்கிறது என்பதை நினைத்து வெட்கப்பட்டுக் கொண்டார்கள். கடவுளுக்காக நாம் கொடுக்கும் நன்கொடை எது என்பது முக்கியமல்ல, என்ன எண்ணத்தோடு கொடுக்கிறோம் என்பதே முக்கியம். சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூறியிருக்கிறார். கடைசியாக நாம் கடவுளுக்கு எப்போது கொடுத்தோம்? சிந்தித்து பார்ப்போமா?